மண் வாசனை நிறைந்த மனிதர்களா இருக்கட்டும், அவங்களை சார்ந்த கதைகளா இருக்கட்டும், திரைப்படங்களா இருக்கட்டும், எல்லாமே நம்ம மனசுக்கு ரொம்ப நெருக்கமானதா இருக்கும். இன்ஃபேக்ட் நம்ம என்ன சொல்லுவோம், இது ஃபீல் குட் மூவிப்பா அப்படின்னு சொல்லுவோம். இப்போ சசிகுமார் அவர்களுடைய கதைகள், பாரதி ராஜா, பாலு மகேந்திரா இவங்களுடைய திரைப்படங்கள் எல்லாம் ஒரு மண் சார்ந்த அந்த மனிதர்களுடைய இயற்கையான வாழ்க்கை முறைகளை பற்றி சொல்வதா இருக்கும். அது மாதிரி அந்த எளித மனிதர்கள், எந்த அரிதாரமும் பூசாத மனிதர்கள், முகத்திலையும் சரி மனசுலையும் சரி, அதுக்குள்ள ஆழமா இருக்க உணர்ச்சிகள் உணர்வுகள் எதுலையுமே அரிதாரம் கிடையாது. எதெல்லாம் அப்பட்டமா அப்படி வெளிப்படுத்த முடியுமோ அதை அப்படி அப்படியே வெளிப்படுத்தக்கூடிய மனிதர்களா இருப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த உணர்வுகளை எழுத்துக்கள்ல கொடுத்திருக்காரு எழுத்தாளர் சு.வேணுகோபால் அவர்கள் வெண்ணிலை அப்படிங்கிற இந்த புத்தகத்துல. இவர் இயல்பாவே இந்த மாதிரி ஒரு எளிமையான மனிதர்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய உணர்ச்சிகளை தான் இவருடைய கதைகள் பெரும்பாலும் இருக்கு. இன்னும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, ஹைப்னு ஒரு ஆப்ஷன் கேட்டா ஹைப் பண்ணுங்க. நிறைய பேருக்கு இந்த வீடியோ காணொலி போய் சேரும். இன்னைக்கு பார்க்க போற இந்த வெண்ணிலையில மொத்தம் 23 சிறுகதைகள் இருக்கு. இந்த சிறுகதையில என்னென்ன பார்க்கலாம் அப்படின்னா, இப்ப நான் முன்னாடி சொன்ன அத்தனை விஷயமும் பார்க்கலாம். அவ்வளோ அழகா இருக்கு. இதுல குறிப்பா நான் ஒரு 3 கதை மட்டும் தான் இன்னைக்கு நான் பேச போறேன். முதல்ல வெண்ணிலை, அப்புறம் புத்துயிர்ப்பு, வாழ்வியல். வெண்ணிலை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்மலாம் ரோட்ல எல்லாம் நிறைய பசங்க பார்த்திருப்போம். அந்த பசங்கள்லாம் வந்து ரொம்ப ஜாலியா காலேஜ் போற பசங்க என்ன பேசுவானுங்க, யாராவது ஒரு பொண்ணை பத்தி பேசுவானுங்க. ஏ இந்த பொண்ணு நல்லா இருக்குடா, ஏ இதை ஃபாலோ பண்ணலாம், இப்படிதானே பேசுவாங்க. அப்படிதான் ஸ்டார்ட் ஆகுது அந்த கதையும். இங்க வாலிபர்கள் அவங்க வந்து ஒரு திரைப்படத்துக்கு ஃப்ரெண்ட்ஸோட போறாங்க. அப்போ வழியில ஒரு பெண்ணை பாக்குறாங்க. அந்த பெண்ணை நம்ம ஃபாலோ பண்ணலாம், அது ரொம்ப அழகா இருக்கா, எல்லாமே பொருத்தமா இருக்கு, சூப்பரா இருக்கா அப்படின்னு ஃபாலோ பண்ண பாக்குறாங்க. அப்பதான் அவங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகுது, இந்த பொண்ணை நம்ம எங்கேயோ பார்த்திருக்குமே அப்படின்னு. அந்த வண்டியில ஓட்டுற அந்த பின்னாடி ஓட்டிட்டு இருக்க பையன்ல பின்னாடி இருக்க பையனுக்கு, உட்காந்து போற பையனுக்கு தோணுது, இந்த பொண்ணு நம்ம எங்கேயோ பார்த்திருக்கோமே அப்படின்னு. எங்கன்னா ஜெராக்ஸ், அதாவது இவங்களுடைய காலேஜ்ல ஒரு ஜெராக்ஸ் எடுக்கணும்னு சொல்ற காரணத்துக்காக ஜெராக்ஸ் கடைக்கு போகும்போது அங்க அந்த பொண்ணு வேலை பார்த்துட்டு இருப்பா. மாநரமா இருக்க பொண்ணு, கழுத்துல ஒரு சின்ன பாசி, கை நிறைய வளையல்கள் போட்டுட்டு வேலை பார்க்குற ஒரு பொண்ணு. ரொம்ப எல்லாமே ரொம்ப எடுத்து வச்ச மாதிரி அழகா இருக்க ஒரு பொண்ணு. பார்த்ததுமே ரொம்ப அழகா இருக்காளேன்னு சட்டுன்னு யாருக்குமே தோன்ற ஒரு பொண்ணு. படபடப்படான்னு அத்தனை வேலையும் அவ்வளவு துரிதமா வேலை பார்க்குற ஒரு பொண்ணு. அதை பார்த்த உடனே இந்த பசங்களுக்கு வந்து ஏதோ ஒரு ஈர்ப்பு, பொண்ணுனாலே ஒரு ஈர்ப்பு இருக்கும், பத்தாதைக்கு இதெல்லாம் ரொம்ப நல்லா 18 வயசே இருக்க பொண்ணு நல்லா சுறுசுறுப்பா வேலை பார்க்கறாங்கிறது ரொம்ப ஈர்ப்பு. இந்த பசங்க இப்படிதான் ஜெராக்ஸ் எடுக்கணும்னு சொல்லாம மறந்து போதும், அதை சரியா அடுக்கி பயங்கர நேர்த்தியா கடகட கடன்னு அந்த கையை வேலை பார்த்த அழகை பார்த்து அந்த கைக்கே முத்தம் கொடுத்துடலாமான்னு தோன்ற அளவுக்கு இந்த பொண்ணு அவளுடைய வேலையில கண்ணு கருத்துமா இருந்தது. இதெல்லாம் வந்து ரொம்ப பிடிச்சு போனுச்சு.
அப்படி அந்த முகம் பதிந்த முகமா இருக்கு. இந்த பொண்ணு தெரியுமேன்னு நினைச்சிட்டே அந்த பொண்ணை கிராஸ் பண்றாங்க. ஃபாலோ பண்ணலான்னு யோசிச்சுட்டு போறாங்க. அப்புறம் படத்துக்கு மற்ற பசங்க வெயிட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு தேட்டருக்கு அடிச்சு பிடிச்சி போறாங்க. இவங்க எதிர்பார்த்த படம் அந்த தேட்டர்ல ஓடாதனால வேற படம் ஓடுறதுனால ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்ச நேரம் பேசிட்டு திரும்புறாங்க. திரும்பும்போது பாக்குறாங்க அந்த பொண்ணு அதே இடத்துலதான் நிக்கிறா. அப்பதான் சரி போய் பேசலான்னு அந்த பின்னாடி உட்காந்துட்ட பையன் போய் பேசுறான். ஏன் அப்பவே இருந்து நிக்கிறீங்களே, இப்போ இந்நேரம் வரைக்கும் என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த பொண்ணு நிமிர்ந்து பார்த்து சொல்றா, நீங்க அந்த முக்குல இருந்து பார்க்கும் போதே வருவீங்கன்னு நான் எதிர்பார்த்தேன்னு சொல்றா. ஒன்றும் புரியல. அப்புறம் மறுபடியும் அந்த அந்த சீனை யோசிச்சு பார்க்கும்போது தான் புரிஞ்சுது. அவ கண்ணு அப்படி கத கதான்னு இருக்கும். என்னன்னு கேட்கும்போது அந்த பொண்ணை சொல்லுவா, என்னுடைய அப்பா இறந்துட்டாங்க, எனக்கு யாருமே இங்க தெரியாது, என்ன பண்றதுன்னு தெரியல, நான் இங்க தனியா நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவா. அப்பதான் அந்த பசங்களுக்கு உள்ளுக்குள்ள பயங்கரமான ஒரு குற்ற உணர்வு ஏற்படும். ஒரு பொண்ணு அப்படின்ன உடனே எப்படியெல்லாம் பார்க்க தோணுச்சு அந்த பொண்ணை வந்து அழகை சார்ந்து மட்டும்தானே யோசிக்க தோணுச்சு. அப்புறம் அந்த பொண்ணுகிட்ட கேட்பாங்க, ஏன் நீ அங்க வேலை பார்க்கலையா அப்படின்னு. இல்ல, அந்த ஓனருக்கு 2 குழந்தைங்க இருக்கு, இருந்தாலும் என் கையை பிடிச்சி இழுத்துட்டாருன்னு தேம்பி தேம்பி அழுவா. உனக்கு சொந்தக்காரங்க யாரும் இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, இருக்காங்க, அண்ணனுங்க இருக்காங்க, ஆனா இப்ப எங்க கூட பேசுறது இல்ல அப்படின்னு அவளுடைய அத்தனை வருத்தத்தையும் அங்க சொல்லுவா. சரி அப்பாக்கு என்ன ஆச்சுன்னு, ஆஸ்மா, அங்க ஹாஸ்பிட்டல் இருக்காங்க, போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டாங்க, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, உன் வழியே தெரியாம நின்றுட்டு இருக்கேன்னு தேம்பி தேம்பி அழுவா. இப்ப நான் கூட்டிட்டு போலான்னா என் கையில 100 ரூபா கிடையாது, 100 ரூபா கேட்கறாங்க, 25 ரூபா தான் இருக்கு, நான் என்ன பண்ணுவேன்னு அழுகுறா. அப்புறம் தான் அந்த பசங்க என்ன பண்ணுவானுங்க, ஒரு கேப் பிடிச்சி அவங்க அப்பாவை ஹாஸ்பிட்டல்ல இருந்து எடுத்துட்டு வீட்டுக்கு போவாங்க. அங்க இறுதிச் சடங்குல ரெடி பண்றதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணுவாங்க. காருக்குள்ள வரும்போது அவங்க அம்மா புலம்புவா. அந்த புலம்பலை கேட்கும் பொழுதுதான் இந்த பசங்களுக்கு அவ்வளோ உறுத்தும். இந்த இந்த தனியா இந்த பெண்ணை வெண்ணிலையை வச்சுட்டு நான் என்ன பண்ணுவேன், இவ இப்படி அம்போன்னு விட்டுட்டு போயிட்டீங்களே, இவ என்ன பண்ணுவா, இந்த உலகம் எப்படி இருக்குன்னு அவங்க அம்மா ஒன்னொன்னா சொல்லி சொல்லி அழுகும் பொழுது அந்த பசங்களுக்கு பயங்கரமான ஒரு உணர்வு ஏற்படும். உண்மையிலே இந்த மாதிரி கதைகள் எல்லாம் வந்து படிக்கும் பொழுது சாதாரணமா கடந்து போற மனுஷங்களுக்கு நடுவுல எத்தனை விதமான கண்களுக்குள்ளேயும் நெஞ்சுக்குள்ளேயும் எவ்வளவு கனவும் ஏக்கமும் தாண்டி வருத்தம், அந்த சூழ்நிலைன்னு ஒண்ணு, அதெல்லாமே பார்க்காம அந்த மனுஷங்களை ஏதோ ஒரு விதத்துல நமக்கு எடை போட்டுட்டு இவங்க இதுக்குதான் அப்படிங்கிற மாதிரி. இப்ப பசங்கெல்லாம் ஒரு பொண்ணை பார்த்தா இவ்வளவுதான் நினைப்பாங்க. ஆனா அந்த பொண்ணுக்கு பின்னாடி ஒரு வேலைக்கு போறதுக்கு பின்னாடி எத்தனை காரணம் இருக்கு. அந்த பொண்ணு அந்த நேரத்துல அந்த நிக்கிற அந்த சூழ்நிலை அந்த இடத்துல நிக்கிறான்னா எத்தனை விதமான உணர்வுகளை அவளுக்குள்ள ஒரு உலகத்துல அவ எத்தனை துன்பத்துல நின்று அந்த இடத்துல அந்த சிந்தனையில அங்க நின்னுட்டு இருக்கா அப்படிங்கறது எல்லாமே ஒரு ஒரு காட்சி மாதிரி நமக்கு அது தெரியுது.
இது ரொம்ப அற்புதமா இருக்கு. அந்த அந்த ஃபீல் அப்படிங்கிறது இது படிச்சா மட்டுமே உணர முடியும். ஒரு இளைஞர்கள்லாம் இந்த கதை படிச்சாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பெண்களை வந்து எந்த விதத்துலயும் அவங்களுடைய சுவாரஸ்யத்துக்கு கிண்டல் பண்ணாலும் அவங்கள வந்து தொந்தரவு பண்ணணும்லாம் நினைக்கவே தோணாது. சும்மா ஒரு ஏதோ அவங்களுக்குள்ள பேசி கலாட்டாவா பேசிக்கிறதோட நிறுத்திடுவாங்க. ஒரு பெண்ணை வந்து வேற எந்த கோணத்துலயும் அவங்க கிட்ட அணுகிறதுக்குங்கிறது அவங்களுக்குள்ள ஒரு குற்ற உணர்வு கண்டிப்பா ஏற்படுத்தும். அவ்வளவு ஒரு விழிப்புணர்வான ஒரு கதைன்னு நான் சொல்லுவேன். அடுத்ததா இருக்க கதை புத்துயிர்ப்பு. இதுல கோபால்னு ஒரு இளைஞன், அவன் விவசாயம் பார்க்கறான். அவன் ஆசையா வளர்க்கக்கூடிய ஒரு பசுமாடு, அவனுக்குன்னு அவனுடைய காதல் மனைவி, மனைவியும் மாசமா இருக்கா, பசுவும் சினையா இருக்கு. இவங்க பயங்கரமான வறட்சியா இருக்கக்கூடிய கால நேரம், ஏதாவது புல்லு கூட கிடைக்காத ஒரு நிலை இருக்கு. அத்தனையும் கருகி போய், அதாவது வறட்சினால ரொம்ப காஞ்சு அருகம் போய் எதுவுமே கிடைக்காத காலம். நிறைய பேரு மாடு வச்சிருக்கவங்க கூட தன்னுடைய மாட்டை அடிமாட்டுக்கு வித்துட்டு, பாதி காசுக்கு வித்துட்டு, ஏன்னா தீவனம் போட முடியலேன்னு விற்கக்கூடிய நிலைமை. இவனுடைய மாடு 17 லிட்டர் பால் கறக்கக்கூடிய மாடு, நல்லா அவனுக்குன்னு நிறைய பொருளாதாரத்தை ஈட்டி கொடுத்த மாடு. அதுக்கு இப்ப தீவனம் போட முடியல, சினையா வேற இருக்கு. இதுக்கு தீவனம் தேடி மலையடிவாரத்துக்கெல்லாம் போறான். ரொம்ப அழகா எழுதுவாரு. அந்த கை விரல்ல இருக்க ரேகை மாதிரி பாலம் பாலமா விரிச்சு கிடக்கு, அதுல எறும்பு தான் ஓடுது, வேற எதுவுமே அந்த தீவனத்துக்குன்னு எதுவுமே அதுக்கு இல்லை அப்படின்னு மனசு நொந்து அவன் தேடிட்டே இருப்பான். அவனை போல நிறைய பேரும் ஊர்ல தேடிட்டு தான் இருக்காங்க தீவனத்துக்கு. அப்படி ஒண்ணுமே கிடைக்காம அவன் வீட்டுக்கு வருவான். இவன் வர்றப்பெல்லாம் இவன் ஏதாவது கொண்டு வருவானான்னு அந்த மாடு லட்சுமி வந்து ரொம்ப அப்படியே கண்ணுல எதிர்பார்ப்போட காத்து நிக்குமா. அதை பார்க்கும்போது இவனுக்கு பயங்கர வேதனையா இருக்குமா. நான் யானை டாக்டர் படிக்கும்போது ஒரு விதமான ஒரு ஃபீல் வந்தது எனக்கு. ஜெயமோகன் சாருடைய இது படிக்கும்போது ஒரு ஃபீல் வந்தது எனக்கு. இதை படிக்கும் போதும் அப்படிதான் இருந்தது. அந்த மாட்டுடைய அந்த ஏக்கமா இருக்கட்டும், இவன் அதுக்கு ஏதாவது செய்யணும்னு அந்த பரிதவிப்பா இருக்கட்டும், இது இப்படி பட்னி போட்டோமே பட்னி போட்டோமேன்னு அவன் படுற வேதனையா இருக்கட்டும். அவங்களுடைய மாமனார் வந்து இந்த மாட்டை நம்ம வந்து கொடுத்துருவோம்னு சொல்றதுனால அவர் கூட சண்டை, மனைவி கூட சண்டை, இது யாராவது அப்படி சொல்லவே கூடாதுன்னு அவன் பயங்கர வீராப்பா இருந்தான். எப்படியாவது அதை போட்டு நல்லா வச்சுக்கணுங்கிறது மட்டும்தான் அவனுக்கு எண்ணமா இருந்தது. ரொம்ப வருத்தப்பட்டுட்டே இருக்கும் பொழுது தன்னுடைய மனைவி கிட்ட இருந்து வளையலை வாங்கி அதை அடமானம் வச்சு அதுல தீவனம் வாங்கி கொடுக்கலான்னு அந்த முயற்சியும் பண்றான். அவ்வளவு சந்தோஷமா கொடுக்குறா. அப்போ போய் வாங்கிக்கோன்னு சொல்லி கொடுக்குறா. ஆனா பேங்க்ல போய் அந்த கோஆப்ரேட்டிவ் பேங்க்ல கொடுத்துட்டு பணமும் வாங்கிட்டு வந்தாலும் அவனுக்கு அந்த தீவனம் வந்து யாருமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாரும் அவங்கவுங்க மாட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி அதை மட்டுமே வச்சுக்கிறாங்களே தவிர தீவனம் கிடைக்கவே இல்லை. ரொம்ப சோகமா வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்துட்டு மாடு வந்து ஏதாவது கொண்டு வந்துச்சான்னு பார்த்து ஏக்கத்தோடு பார்த்த உடனே அவனுக்கு கதறி கதறி அழுகுறான். அதை பிடிச்சி அழுகுறான். மனைவி சரி விடுங்க வாங்க நீங்க கொஞ்சம் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அவ உள்ள போயிரு, உள்ள வாங்கன்னு கூப்பிடுறான். அவன் வராம கட்டில் கிட்டேயே வெளியே உட்காந்துருக்கான். அப்போதான் அவனுக்கு ஒன்று வித்தியாசமா ஒன்று தோணுது. அவனுக்கு தோணுது, என்ன தோணுதுன்னா, பட்னியோட நம்ம மாடு இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பக்கத்து தோட்டத்துல போய் அந்த பிள்ளை போய் பிடுங்கலான்னு சொல்லிட்டு போவான். யாருக்கும் தெரியாம போவான். அந்த இருட்டுல இறைவனை பிரார்த்திச்சுட்டு தான் போவான். இந்த ஒரு தடவை இதுதான் என்னுடைய திருட்டு, நான் இது இப்படி பண்ண மாட்டேன், அது பாவம், இறைவா எனக்கு காமிச்சு கொடுத்துறாதேன்னு நினைச்சிட்டே போவான். அதெல்லாம் எடுத்து கட்டுவான். கரெக்டுன்னு பலார்னு முதுகுல அறை விழும். அந்த தோட்டத்துக்காரரும் அவருடைய பையனும் கையை களவுமா பிடிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் பஞ்சாயத்தை கூட்டணும்னு சொல்லி பயங்கரமா சண்டை போடுவாங்க. சரி பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல ஒருத்தர் பெரியவர் வந்து ராத்திரியோட ராத்திரியா இருக்கு, இது இப்ப பண்ணாதீங்க, நம்ம வந்து காலையில பேசிக்கலாம்னு சொல்லி அனுப்புறாங்க. வீட்டுக்கு போனதும் அவன் என்ன பண்றான்னா, இந்த அவமானம் தாங்க முடியாம பால்டாயில குடிச்சிடுறான். என்னுடைய நிலைமை இப்படி ஆயிப்போச்சு, நம்ம அதுக்கும் கொடுக்க முடியல, அதுவும் சாப்பிடாம இருக்கு, பத்தாதைக்கு இங்க வந்து நமக்கு அவப்பேரும் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு குடிச்சிடுறான். அடுத்த நாள் காலையில ஓடி வந்து அங்க சாணம் அள்ள வந்த ஒரு பெண் வந்து பாக்குறா. அப்போ எல்லாத்திட்டையும் போய் சொல்றா, இந்த மாதிரி அவன் பால்டாயில் குடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி அவனை எடுத்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அவன் ஃப்ரெண்ட்ஸ் போயிடுறாங்க. வீட்டுல இந்த செய்தி கேட்டு அவ மனைவி என்ன ஆகுறா, அவளுக்கும் வலி வந்துடுது. வலி வந்து அவ வந்து என்னை விட்டு போயிடாதீங்க போயிடாதீங்கன்னு அழுக ஆரம்பிக்கிறான். பிரசவ வலி வந்து அதுக்கப்புறம் அவளுக்கு குறை பிரசவத்துல அங்க பிரசவம் நடக்குது. இங்க இதுக்கிடையில அந்த ஊர் கிராம மக்கள் எல்லாரும் சேர்ந்து அங்க, ஐயோ அவன் அப்படிப்பட்டவன் இல்லை, அவன் எவ்வளவு, அவன் வந்து மாடோட மடியை பிடிச்சு பார்த்தே இவ்வளவு பால் கறக்கும்னு சொல்லுவானே, அவன் வந்து ஸ்போர்ட்ஸ்ல எப்படிப்பட்ட ஆளு, கபடிக்கு வந்து அவன் எவ்வளவு ப்ரைஸ் வாங்கி கொடுத்துருக்கான் அப்படின்னு அவன் ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், அவனை பத்தி இவ்வளோ வருஷம் வாழ்ந்த அத்தனை நல்ல விஷயங்களையும் அந்த வீட்டுக்குள்ள அத்தனை பேரும் சுத்தி சுத்தி பேசுவாங்க. அவன் ஏன் இப்படி பண்ணா, இவன் பேசாம மாட்டை வித்து கொடுத்துருக்கலாமே அப்படின்னு அவங்க அம்மா திட்டுவாங்க. அப்போ அந்த வலியில பிரசவ வலியில இருந்தா கூட அவரை எதுவும் சொல்லாதம்மா, அவருக்கு ஒன்றும் ஆகாது, நீ சொல்லாதம்மா அப்படின்னு சொல்லி அவ மனைவி பேசுவா. இப்படி ஒன்னொண்ணுமே அந்த அந்த சீன் ஆக்சுவலா நம்ம ஏதோ கிராமத்து வீட்டுல போய் உட்கார்ந்து அந்த கிராமமே சுத்தி நம்மளை சுத்தி பேசுற மாதிரி அவர் எழுதியிருப்பாரு. ரொம்ப அற்புதமா இருந்தது அந்த அந்த கான்வர்சேஷன்ஸ் எல்லாமே. அப்புறம் அங்கிருந்து ஃபோன் வரும், அவனுக்கு இப்ப ட்ரிப்ஸ் போகுது பரவாயில்லன்னு சொல்லிட்டு. அதே சமயம் குழந்தையும் பிறந்திருக்கும். அந்த அழகான அந்த பிஞ்சு குழந்தை தன்னுடைய கைகளை இந்த ஆகாய வெளியில், அதுவும் சூரியன் அப்படி சுட்டெரிக்கிற வெளியில, வறட்சி நிறைந்த இந்த வெளியில அதை சூரியனை பார்த்து சிரிக்கிற மாதிரி தன்னுடைய எச்சில் இருந்து அந்த சூரியன் ஒளிப்பட்டு அப்படியே மின்னுமா சூரியனை பார்த்து ஏளனமா சிரிக்கிற மாதிரி சிரிக்குதுன்னு சொல்லி முடிச்சிருப்பாரு. இங்க புத்துயிர்ப்புங்கிறது அவனுடைய அந்த அவமானம் போய் எல்லாரும் அவனை பத்தி நல்லதா பேசுறதா இருக்கட்டும். இங்க ஒரு குழந்தை எத்தனைதான் வறண்டாலும், எத்தனைதான் இந்த இந்த இயற்கை எத்தனை பாடுபடுத்தினாலும் இங்க வாழையடி வாழையா வாழ்றதுக்கும் வாழ்விக்கிறதுக்கும் உயிர்கள் பிறந்துகிட்டே தான் இருக்குங்கிறத சொல்ற மாதிரியும் நிறைய அந்த அந்த கடைசியில அந்த முடிக்கும் போது ரொம்ப அழகா இருந்தது. அடுத்து வாழ்வியல்லையும் அப்படிதான். வாழ தகுதி இல்லைன்னு தன்னோட பொண்டாட்டி நொடிக்கு நொடி குத்தி குத்தி காமிச்சு பேசக்கூடிய ஒரு விஷயத்த அந்த கதையில பதிவு பண்ணியிருப்பாரு. நிறைய தொழில் பண்ணுவான், ஆனா அவனுக்குன்னு எதுவுமே கிளிக் ஆகாது. பொண்டாட்டி அவ கஷ்டப்பட்டு குழந்தைய வச்சுட்டு வேலைக்கு போவா. அந்த ஆற்றாமையில அவனை எப்ப பார்த்தாலும் திட்டிகிட்டே இருப்பா. அப்போ அவனுக்கு வந்து பணம் இல்லைன்னா ஒண்ணும் இல்லையா, உணர்ச்சியே இல்லாம போயிடணுமா, அப்ப மூஞ்சிலே முழிக்க கூடாது, அவ அவ நம்ம பொண்டாட்டிகிட்டே போகக்கூடாது, பக்கத்துல போகக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவன். அப்புறம் அவனுக்குன்னு ஒரு ஒரு ஞானம் பிறக்குது. ரோட்ல அந்த கம்பியில நடக்கக்கூடிய அந்த குழந்தைய பார்க்கும் பொழுது அவனுக்குன்னு ஒரு ஒரு பாடம் அவனுக்குள்ள உள்ள போக ஆரம்பிக்குது. அவன் எப்படி மாறினான் அப்படிங்கிற அந்த கதையா இருக்கட்டும். இங்க பணம் இல்லைன்னா பணம் தான் அப்படின்னு அந்த ஒரு எண்ணம் அவனுக்கு அது எப்படி மாத்துது அப்படிங்கிறத அழகா அந்த கதையில இறுதியில சொல்லியிருப்பாரு. சு.வேணுகோபால் ஐயா அவர்களுக்கு வந்து கீரா விருது இந்த ஆண்டு கொடுக்குறோம். விஜயவாசகர் வட்டம் சார்பாக அனைவரும் வரணும், ஐயாவை வாழ்த்தணும். PSG தொழில்நுட்ப கல்லூரியில தான் இந்த நிகழ்வு நடக்குது.